அனைவருக்கும் வணக்கம்ங்க. 10/9/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு மட்டும் நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல கறவைத்திறனில் ஒரு சென மாடுங்க, ஒரு கன்று மாடுங்க, ஒரு ஜோடி காங்கேயம் எருதுகள்ங்க. அதாவது பொட்டை மாட்டு முகத்தில் வண்டி உழவு சேற்றுளவுக்கு போகக்கூடிய நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியில் இருக்கிற ஜோடி எருதுகள்ங்க. ஒன்று வந்து 6 பல்லுங்க, ஒன்று வந்து கடை முளைப்புங்க. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வண்டிக்கு உழவுக்கு சேத்துளவு முதல் கொண்டு மிக அருமையாக போகுங்க. அதாவது ஒரு சிறு குறு விவசாயிகளுக்கு மாட்டுழவு ஓட்டுவதற்காக ஏக்கர் கணக்கில் வந்து டெய்லி வந்து ஒரு 50 சென்ட் ஓட்டி கொடுக்குற மாதிரி கூலி வேலைக்காக ஓட்டப்பட்ட ஜோடி எருதுகள்ங்க. ரெண்டுமே வேலைக்கு டாப் கிளாஸான எருதுகள்ங்க. ரெண்டும் நல்ல குணத்தில் இருக்குது, நல்ல தரத்தில் இருக்குதுங்க. ஒன்று 6 பல்லு, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கடை முளைப்புங்க. இரண்டும் சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்படுது இல்லைங்க. இந்த ஜோடி எருதுகளினுடைய விற்பனை விலை 96,000 ரூபாய்ங்க. கரூர் மாவட்டத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணல் அள்ளுவதற்காக ரீச் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு தகவல் சொல்கிறாங்க. உங்களுக்கு மணல் வண்டிக்கு வேணுன்னா கூட எடுத்துக்கலாமுங்க. இல்லை உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு சிறு விவசாயி இல்லை குறு விவசாயியாக இருக்கிறீங்க, மழை வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க, எல்லா மாவட்டங்கள்லேயும் வந்து மழைப்பொழிவு இருக்குது. டிராக்டர் உழவுக்கு பதிலாக மாட்டுழவில் வந்து நடவு நடணும், இல்லை நீங்கள் வந்து மானாவாரி வெள்ளாமை பண்ணணும், இந்த மாதிரியான தேவைகளுக்கு வண்டி எருதுகளை வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. ரெண்டுமே நல்ல குணம்ங்க, நல்ல தரம்ங்க. விலை 96,000 ரூபாய்ங்க. வண்டிக்கு போகும், உழவுக்கு போகும், சேற்றுழவுலையும் போகுங்க. இது வந்து அதாவது தினமும் ஒரு 50 சென்ட் உழவு ஓட்டி கொடுப்பாங்க. ஒரு சிறு விவசாயி குறு விவசாயியாக இருந்து மாட்டுழவில் நம்ம நிலங்களுக்கு வந்து ஓட்டணும் அப்படின்னா அந்த மாதிரி கூலிக்கு ஓட்டுனதுங்க. அதனால் வந்து நல்ல பழக்கம் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான வேலைகளுக்கு தேர்வு செஞ்சு தான் வச்சுருப்பாங்க. அதனால தான் நல்ல உத்தரவாதங்கள் நம்ம கொடுக்குறோங்க. சேத்துழவு முதல் கொண்டு உத்தரவாதம் கொடுக்குறோம். விலை 96,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி விவரங்களை கேட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோமுங்க. வண்டி எருதுகள் வேணும், நல்ல குணத்தில் நல்ல தரத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது 3வது ஈத்துங்க. அதிக கறவைத்திறன் இருக்கக்கூடிய ஒரு புல்லட் கொம்பு சினை மாடுங்க. பல்லு கடை முளைப்புங்க. சினை 9 மாதம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. அதனால தான் கறவை வந்து காலையில் ஒரு 3:30 வரைக்கும் கறக்குங்க, சாயங்காலம் ஒரு 3 கறக்குங்க. கொம்பு ஒன்றை தவிர உடல்லையோ கறவையிலையோ குணத்துலேயோ சுழிலையோ எந்த தவறும் கிடையாதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான 3வது ஈத்து மயிலை மாடு. அதிக கறவை வேணும், அழகு முக்கியம் இல்லை, பட்ஜெட் வந்து அளவான பட்ஜெட்டில் இருக்கணும், கால் அணைக்கக்கூடாது, ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும்னா தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 46,000 ரூபாய்ங்க.
சந்தை மதிப்பாக செனை இல்லைன்னு கொண்டு போய் சந்தையில் கொடுத்தா கூட 40,000 ரூபாய்க்கு மேலே தான் விற்குங்க. செனைன்னு சொல்லணுங்கிறதே இல்லைங்க. அந்தளவுக்கு நல்ல வெயிட்டு கணத்தில் இருக்குதுங்க. கறவைக்கு டாப் கிளாஸான மாடுங்க. அதிகபட்சம் ஒரு 20 நாளில் கன்று போட்டுரும். ஈத்து மூணா நீத்து, பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காளை மயில காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவை திறன் வந்து கன்றுக்கு போக ஒரு நாளைக்கு 5லேருந்து ஒரு 6 லிட்டர் கறவை சாதாரணமாக கறக்குங்க. விற்பனை விலை 46,000ங்க. டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. நேரில் போய் பார்த்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாமுங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க, இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக நம்ம போடுற வீடியோ உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. மூணாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து காரி மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளைக்கண்ணுங்க. அதுலேயும் செங்குரா கன்று, காளைக்கண்ணு. கண்ணுக்கு 15 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் நனைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 2 to 2.5, சாயங்காலம் ஒரு 2 லிட்டருக்கு தெளிவாக கறக்குங்க. கலப்பின மாடு மாதிரி நீங்கள் வந்து கம்பியில் கட்டி கூட கறக்கலாமுங்க. குணத்துக்கு அவ்வளோ ஒரு பொறுமையான மாடுங்க. காரி மாடு வேணும், காளைக்கண்ணோட வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், ஒரு நாளைக்கு 4 லிட்டர் பால் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. ஈத்து மூணா நீத்துங்க. பல்லு கடைமுளைப்புங்க. கண்ணு காளைக்கண்ணு. காளைக்கண்ணுலேயே வந்து பார்த்திங்கன்னா குறால செங்குறா கண்ணு காளைக்கண்ணுங்க. அதாவது காது உள்மடல், கொழாம்பு, வால், மூக்கு பகுதி இதெல்லாம் பார்த்திங்கனாலே பார்த்திங்கன்னா செங்குறான்னா ஒரு செவலை அடித்த மாதிரி ஒரு கலரில் இருக்குங்க. இந்த கண்ணுக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்குதுங்க. பால் வற்றும் போது நல்லா குவாலிட்டியாக வச்சுருந்தீங்கன்னா அதற்கான சமயம் வரும்போது விற்பனை பிடிச்சவங்க வந்தாங்கன்னா இதற்கு விலை வந்து நம்ம சொல்கிற விலைக்கு விற்பனை ஆகுங்க. அந்த மாதிரியான தெளிவான ஒரு காளைக்கன்று. மாடு குணத்தில் ரொம்ப தங்கமான மாடுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். பல்லு கடை முளைப்பு, ஈத்து மூணான் ஈத்து, காரி மாடு. கண்ணுக்கு ஒரு 10 to 15 நாள் ஆகுதுங்க. நல்லா தாலி வச்சா 2.5 2 ஒரு 4.5 லிட்டர் பால் பீச்சிக்கலாமுங்க. பால் தேவைக்காக காரி மாடு நல்ல குவாலிட்டியான காளைக்கண்ணோட வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். வந்து 2 நேரம் பீச்சு பார்த்து கொண்டு போகலாமுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. மற்ற விவரங்களுக்கு எல்லாமே அந்த நம்பருக்கு மட்டும் கூப்பிட்டு உங்கள் விவரங்களை கேட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.